அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு சார்பாக அம்பேத்கருக்கு பிறந்தநாள் விழா எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு நம்ம பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்றோம். அந்த விழாவுல தமிழ்நாட்டு முதலமைச்சர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு கருத்து தேவையில்லாத ஒரு சர்ச்சையா மாறிடுச்சு. அது என்ன சர்ச்சை அப்படின்னா, ஆஹ் இலவச மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயணம் செய்யறாங்க இல்லையா, அது குறித்து அவரு ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். என்ன கருத்து அப்படின்னா, அந்த திட்டத்தினால அதிகமாக பயனடைஞ்சது யாரு அப்படின்னா ஆதி திராவிட பெண்கள் தான் அதிகமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அவர் தகவலை சொல்றார்.
மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தில் அதிக பயனடையக்கூடியவர்கள் நம்ம ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த சகோதரிகள் தான்.
இப்போ அரசு சார்பாக ஒரு திட்டத்தையோ ஒரு நலத்திட்ட உதவிகளையோ வழங்குறாங்க அப்படின்னா, ஒரு சாதியாகவோ அல்லது ஏதோ ஒரு மதமாகவோ அல்லது ஏதோ ஒரு பிரிவாகவோ அப்படி பாகுபடுத்தி சொல்றது அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது. ஒருவேளை முதலமைச்சர் அவர்கள் சொன்னது வந்து ஒரு ஒரு பெருமிதத்தோடு அல்லது இந்த மக்களுக்கு நம்ம இன்னது செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அது அந்த மக்களுக்கான திட்டமாக இருந்திருக்கும் நம்ம ஒழிய ஒரு பொதுவான திட்டத்தை ஒரு குறிப்பிட்ட சாதி மக்கள் தான் அதிகமா பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்றது ஏற்புடையதாகவே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஏழாம் தேதி ஒரு அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிடுது. அந்த அரசாணையில தான் மகளிருக்கான இலவச பேருந்து பயணம் அப்படின்னு விடுறாங்க. அதுக்கப்புறம் விடியல் பயணம் அப்படின்னு தனி பேருந்துகளை அவங்க விடுறாங்க. இந்த அரசாணை வந்த உடனே பல கட்சிகளும் பல யூடியூப் சேனல்களும் நிறைய தொலைக்காட்சியில கூட எதிர்மறையான விமர்சனங்களை வைக்கும் பொழுதும் நம்ம நம்ம சேனல்லையே பாராட்டி ஒரு வீடியோ போட்டோம். ஏன் அப்படின்னா அதெல்லாம் யாருக்கு கசப்பா இருக்கும் அப்படின்னா, ஆஹ் கந்து வட்டி கடன் கொடுக்குறவன், பணக்கார முதலைக அல்லது முதலாளித்துவ சிந்தனை உள்ளவங்க, கார்பரேட் மைண்ட், இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா வயிற்று எரியும். அல்லது ஒரு மக்கள் தன்னோட பயணத்தை எளிமையாக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொடுக்குது, அதை மக்கள் பயன்படுறாங்கன்னா அந்த ஆட்சி மேல அல்லது அந்த அரசு மேல மக்களுக்கு ஒரு நல்ல பெயர் வந்துடும். இதனாலேயே எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய பல கட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா திமுக மேலையும் தமிழ்நாடு அரசு மேலையும் தேவையில்லாத வன்மங்களை பரப்புனாங்க. அது எதிர்த்தே நம்ம வீடியோ போட்டோம். இந்த திட்டம் தேவையானதுதான், ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவாங்க. இன்னைக்கும் கூட பத்து ரூபாய் மிச்சம் பண்ணாம கூட அடுத்த மாச சாப்பாட்டுக்கு தேவையா இருக்கும் அப்படிங்கிற குடும்பமும் அதிகம். இன்னைக்கு நம்ம சொகுசா கார்ல போயிட்டு இருக்கிறான் சில பேரு, விமானத்துல பயணம் செய்யறான், அரசியல்வாதிங்கிற போர்வையால கார்பரேட்டர்கிட்ட காசை வாங்கிட்டு சொகுசு கார்ல போறதுனால என்ன பண்றான்னா இந்த திட்டத்துல கேலி பண்ணாங்க. நாம இந்த திட்டத்தை வரவேற்போம். அந்த திட்டத்தை இது ஒரு குறிப்பிட்ட சாதி மக்கள் தான் அதிகமா பயன்படுத்துறாங்க அப்படின்ற வார்த்தை முதலமைச்சர் வாயால வந்தது உண்மையாகவே வருந்தத்தக்க விஷயம் தான். உண்மையாகவே நம்ம சேனலின் சார்பாக இதை நம்ம கண்டிக்கவும் செய்கிறோம்.
கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு கோடி பெண்கள் இதன் மூலமா பயன்பெற்றிருக்கிறாங்க. உண்மையாகவே பாராட்டக்கூடிய விஷயம்தான். இந்த நூத்தி பதினஞ்சு கோடி பெண்கள்ல எத்தனை கோடி ஆதி திராவிட பெண்கள் பயணம் செஞ்சாங்கன்னு முதலமைச்சர் ஏதாவது கணக்கு சொல்ல முடியுமா? புள்ளி விபரம் ஏதாவது சொல்ல முடியுமா? அப்படி ஏதாவது அறிக்கை இருக்கா? யாரு சொன்ன தகவலின் அடிப்படையில முதலமைச்சர் அவர்கள் வந்து, அதுவும் பாருங்க, அம்பேத்கர் பிறந்தநாள் மேடையில, அது வேற மேடையிலையோ வேற ஏதாவது இடத்துல சொல்லியிருந்தா கூட அது நம்ம கடந்து போயிடலாம். ஆனா இந்த தகவலை எங்க சொல்றாரு பாருங்க, அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில ஆதி திராவிடர் மக்கள் இது அதிகமா பயன்பெற்றாங்க, அது ஒரு பொதுவான திட்டம். இந்த சாதிக்காகவோ இந்த மதத்துக்காகவோ நீங்க இதுல சாதியாகவோ மதமாக எந்த சாதியும் குறிப்பிடக்கூடாது. எந்த சாதியையும் ஒரு அரசு பொது திட்டம் ஒண்ணு கொடுக்குது, இவங்க அது எங்க ஒரு அரசு சம்பந்தமான ஒரு அறிக்கை விட்டா அல்லது அரசு சம்பந்தமான ஒரு புள்ளி விவரங்களை சொல்றாங்கன்னா கூட ஓரளவுக்கு நம்ம கருத்து ரீதியா அதை வரவேற்கலாம். அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் உட்காந்துக்கிட்டு இத்தனை கோடி பெண்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க, அதுல அதே தான் கேட்கிறோம், நூத்தி பதினஞ்சு கோடி பெண்கள்ல எத்தனை கோடி ஆதி திராவிட பெண்கள் பயனடைஞ்சாங்க அப்படின்ற புள்ளி விவரத்தை இனிமேலாவது முதலமைச்சர் சொல்லுவாரா? அல்லது மூலம் முதலமைச்சருக்கு இப்படியான விஷயங்களை எழுதி கொடுக்குறாங்களா அரசு அதிகாரிகள், அவங்களாவது புள்ளி விவரத்தை சொல்லுவாங்களா? இப்படி அறிக்கை முதலமைச்சர் வாயால வர்றதுக்கு காரணமே இந்த அரசு அதிகாரிகள் தான். அவங்க சொல்லக்கூடிய மோசமான புள்ளி விவர பட்டியல் தான். ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி இதுக்காக செலவிடப்படுது. இவ்வளவு பணம் செலவு பண்ணி எல்லா பெண்களும் பயனடைகிறாங்க. அப்போ அதிகமாக ஆதிதிராவிட பெண்கள் பயனடைகிறாங்கன்னா அப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் அதுல நிறைய பயன்படுறது ஆதி திராவிடர் பெண்கள் தானா, எஸ்சிஎஸ்டி பெண்கள் தானா? அப்படியா சொல்ல வருது இந்த தமிழ்நாடு அரசு? ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தோரு சாதாரண பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு. உண்மையாகவே பாராட்டக்கூடியது. ஏன்னா பேருந்து அப்படிங்கிறது பொதுத்துறையை சா சார்ந்தது, அது சேவைத்துறையில் வரும். நிறைய பேர் சொல்றாங்க ஆஹ் போக்குவரத்து துறையில இழப்பு ஏற்பட்டுருச்சு, நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு. அதுல இழப்பும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. அது பொதுத்துறை, அது ஒரு சேவைத்துறை. சேவைத்துறையில போய் லாபத்தை எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது முட்டாள்தனமானது, மூடத்தனமானது. அரசு சார்பாக ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு. சரி, இப்படி வச்சுக்கலாம், அதுல எத்தனை பேருந்துகள் ஆதி திராவிட பெண்களுக்காக தனியா இயக்கிருக்கீங்களா? தமிழ்நாடு அரசு அப்படி ஏதாவது திட்டமிட்டிருக்கா? அப்படி ஏதாவது புள்ளி விவரம் இருக்கா? தமிழ்நாட்டுல முப்பத்தோரு புள்ளி எட்டு சதவிகிதம் பெண்கள் பயணம் செய்யறாங்க மொத்தமாவே, பேருந்து பயணத்துல மொத்தமாகவே. ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் வரைக்கும் ஆண்கள் பயணம் செய்யறாங்க. அப்ப இந்த முப்பத்தி ஒண்ணு புள்ளி எட்டு சதவிகிதத்துல எவ்வளவு இலவச பயணம், அதுல எத்தனை ஆதி திராவிடர் பெண்கள் அப்படிங்கிற புள்ளி விவரம் ஏதாவது தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கா? இல்ல பஸ்ல ஏறுறவன் நான் இந்த சாதிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறுறாங்களா? அந்த பெண்கள் சொன்னாங்களா, நான் ஆதி திராவிடர் பெண், எனக்கு நீல கலர்ல டிக்கெட்டை கொடு, அல்ல நடத்துனர்கிட்ட சொன்னீங்களா? இந்த அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுவாங்களே, அல்லது இந்த தலித் மக்கள் இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களுக்கு நம்ம ஒரு சாயத்தை பூசுவோம், அவங்களுக்கு ஒரு நீல கலரை பூசுவோம், ஏன்னா அம்பேத்கரோட நிறம் நீலம், அதனால அவங்களுக்கு தனியா நீல கலர் ஏதாவது டிக்கெட் கொடுக்குறீங்களா? இல்ல அந்த டிக்கெட்டு கொடுத்ததோட புள்ளி விபரத்தோட அந்த சதவீத பட்டியல ஏதாவது உங்க கையில இருக்கா? அப்படி இருந்தா வெளியிடுங்க, நம்ம மகிழ்ச்சி அடையணும். உண்மையாகவே ஆதி திராவிட பெண்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க, பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, இந்த நன்மையான திட்டம் தான் அப்படின்னு நாமளும் ஒரு முட்டு கொடுப்போம். உண்மைக்கு புறம்பான அல்லது வெறுமனே ஒரு மேடையில் போய் நின்றுக்கிட்டு முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சர் போய் சொல்ற இந்த கருத்தை சொல்றது அப்படிங்கிறது உண்மையாகவே வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அம்பேத்கர் விழாவில பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடையாதா உங்களுக்கெல்லாம்? வேற எதுவுமே கிடையாதா? பிறந்தநாள், அம்பேத்கர் பிறந்தநாள் வந்துச்சுன்னா சரி, நினைவு நாள் வந்துருச்சுன்னா சரி, ஒரு அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அம்பேத்கர் விழாக்களை வந்து சுருக்குறது அப்படிங்கிறது, அது அரசியல் ரீதியாக சுருக்குறாங்கன்னா கூட அது ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அது ஒரு இது ஒரு ஆதாயத்தின் பேர்ல சுருக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அரசு ரீதியாக எடுக்கக்கூடிய விழா இது. முதலமைச்சர் அப்படிங்கிறவர் அனைவருக்குமான ஒரு முதலமைச்சர். அப்போ நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க, அதிகமாக ஆதி திராவிட பெண்கள் பயனடைஞ்சா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க. இப்ப மத்த சாதி பெண்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப அவங்களுக்கான திட்டம் தானா அப்படி ஒரு ஒரு தேவையில்லாத புரிதல் அவங்களுக்கு வராதா? உண்மை அதுதானா? நீங்க ஊரும் சேரியும் போய் பார்த்திருக்கீங்களா இல்லையா? சேரி பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களோட சதவிகிதம் என்ன? அந்த பெண்கள் எத்தனை சதவீதம் பேர் பேருந்துல பயன்படுறாங்க? அல்ல ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எத்தனை பேர் பயன்படுறாங்க? எதுவுமே எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. முதல்ல முதல்ல இதுல நீங்க சாதி பாகுபாடோ மத பாகுபாடோ பாகுபடுத்தி பெண்களை கூற பிரிக்க முடியாது, பிரிக்கவும் கூடாது. அது ஒரு அரசியல் மேடை மேல ஆயிடுச்சு. இது உண்மையாகவே வேண்டத்தகாத ஒரு ஒரு நிகழ்வாகவே நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, ஒரு அம்பேத்கர் விழாவில அம்பேத்கரை பத்தி, அம்பேத்கரோட அரசியலை பத்தி, அம்பேத்கரோட கொள்கை கூறுகளை பற்றி மக்கள் கிட்ட சொல்லலாம். அல்லது அம்பேத்கரோட கொள்கை கூறுகளை நாம எப்படி அரசு ரீதியாக நாங்க தமிழ்நாட்டில செயல்படுத்துறோம் அதை நீங்க சொல்லலாம். அல்லது உண்மையாகவே அரசு சமா சார்ந்து ஆதி திராவிட பெண்களுக்கு, அந்த மக்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ பிள்ளைகளுக்கு ஏதாவது விஷயங்கள் செஞ்சா அதை நீங்க கோடிட்டு காமிக்கலாம். அது நம்ம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அரசு இந்த மக்களுக்கு செய்து அதை சொல்லுது. ஆனா பொதுவா இருக்கக்கூடிய ஒரு திட்டத்துல இந்த ஆதி திராவிட பெண்கள் அதிகமாக பயணம் செஞ்சாங்க, பயன்பெற்றாங்க பயன்பெற்றாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையாகவே இது ஏற்புடையதாக இல்லை, வருந்தத்தக்க விஷயமா மட்டும் இல்லை, இது கண்டிக்கக்கூடிய விஷயமும் கூட. ஒடுக்கப்பட்ட சமூகத்து மக்களை தொடர்ந்து அரசு ரீதியாக இழிவுபடுத்துறதை வந்து நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, பொறுத்து இருக்க முடியாது. ஏன்னா நீங்க ஒரு அரசியல் ரீதியாக ஒருத்தன் சொல்றான், அவன் நாடக காதல் அப்படின்றான், அது இதுன்றான், அவன் படிக்க கூடாதுன்றான். நிறைய சாதி இளைஞர்களை வந்து இந்த மக்களுக்கு எதிராக தூண்டி விடுறாங்க. அப்ப நீங்க கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட், இதை பார்க்கக்கூடிய திமுக அல்லது அர இந்த அரசோட நலன் விரும்பிகள் இப்ப நம்ம பேசுறதே தவறாக நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் அவங்களுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு சிந்தனை வரும் அப்படின்னா, ஒரு அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்ன சொல்றது, பாசிட்டிவாவே பாக்குறது அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த மாதிரி குறைகள் எல்லாம் சுட்டி காமிக்கும் போது நம்ம சொல்றது அவங்களுக்கு தவறாவே தெரியும், அது இல்ல பிரச்சனை. அம்பேத்கரையும் கூட அவர் ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் நன்மை செஞ்சார் அப்படிங்கிறதும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் அப்படிங்கிற அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறது இருக்குல்ல, உண்மையாகவே இந்த வார்த்தைகளும் இந்த சொல் பதங்களும் திமுக பயன்படுத்துறது உண்மையாகவே வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்கள், பெரும்பான்மையான மக்கள், இன்னும் சொல்ல போனா தொண்ணூறு சதவிகிதத்துக்கு மேல உள்ள மக்கள் திமுகவுக்கு தான் வாக்களிச்சாங்க. ஏன்னா அம்பேத்கரையும் அவரோட கொள்கைகளையும் இன்னும் சமூக நீதியையும் இன்னும் கொஞ்சம் உயிர் போட வச்சிருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டு அளவுல திமுக கொஞ்சம் முதன்மையா இருக்குன்னு அந்த மக்கள் நம்பினாங்க. அப்போ அந்த மக்கள் வாக்களிச்சு உங்களை வெற்றி பெற செஞ்சிருக்கிறாங்க. அவங்க வாக்களிச்சாங்க அப்படிங்கிறதுக்காக நீ அவங்களுக்கு நன்மை பண்ணக்கூடாது, அது சரியான பார்வையும் இல்லை. அந்த மக்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருந்தா, உண்மையாக பின்தங்கியிருந்தா, உண்மையாக அவங்களுக்கு தேவைப்படும்னா, அரசு திட்டங்கள் உண்மையாக அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா அந்த மக்களுக்கு அரசு சார்பாக நிறைய விஷயங்களை பண்ணலாம். தொடர்ச்சியாக அம்பேத்கர் என்ன பண்றாங்க இந்த கூட்டுக்குள்ள, அம்பேத்கர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட தலைவர், அல்லது இந்த மக்களுக்கு தான் நன்மை செஞ்சார் அப்படியா? வரலாறு தெரியாத ஒரு புரிதலும் இல்லாத சின்ன புள்ள கூட இதை பத்தி பேச மாட்டான். அம்பேத்கர் வந்து சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிகிறார். இதெல்லாம் பேசி பேசி நம்மளுக்கும் அலுத்து போச்சு. சட்ட அமைச்சர் பதவி தூக்கி கடாச்சிட்டு வெளியே வர்றாருல, எதுக்காக வெளியே வந்தார்? பெண்களுக்கு நீங்க சொத்துல சம உரிமை கொடுங்க, கொடுக்கறதுலன்ட்டான். பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுங்கடா, பேக்வர்ட் காஸ்ட்டுக்கு, இப்போ ஓபிசின்றாங்க இல்லையா, அதர் பேக்வர்ட் காஸ்ட்னு சொல்றோம்ல, பிற்படுத்தப்பட்டோர், அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கயா, அவங்க இருந்தானே இருக்காங்க, கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ இவங்க எஸ்சி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடு அல்லது இன்னொரு பத்து சதவீதம் எக்ஸ்ட்ரா கொடு அப்படின்னு சொல்லி அரசு, நேரு தலைமையிலான அரசு நடைமுறைப்படுத்தாம இவர் பதவி தூக்கி போட்டு வரல. பேக்வர்ட் காஸ்ட் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு தரலங்கிற பட்சத்துல, அநீதி நடக்குதுன்னு பட்சத்துல பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வராரு. இன்னும் சொல்ல போனா அம்பேத்கர் அப்படிங்கிறவரு ஏதோ எஸ்சி எஸ்டி மக்களுக்கான தலைவன் இல்ல, இன்னும் தெளிவா சொல்லணும்னா அவர் பிசி மக்களுக்கான தலைவன். எந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த மக்களுக்கெல்லாம் குரல் கொடுப்பவன் தலைவன். அப்போ அம்பேத்கர் ஏதோ குறிப்பிட்ட மக்களுக்காகவோ ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்காகவோ குறிப்பிட்ட மொழி சார்ந்து மண் சார்ந்த மக்களுக்காகவோ குரல் கொடுத்தார் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லையே. ஒன்றுபட்ட இந்திய ஒன்றியத்துக்காக அதுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமான அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்து அந்த மக்களோட உரிமையை நிலைநாட்டுவதற்கான எல்லா வகையான தகுதி தராதங்களையும் கட்டமைச்சிட்டு போன அம்பேத்கரை திரும்ப திரும்ப ஒடுக்கப்பட்ட மக்களோட தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செஞ்சாரு, அவர் அவரால் நீங்களும் முன்னேறி திரும்ப திரும்ப கட்டமைக்கிறது அது அரசு சார்ந்து. அரசியல்வாதி என்பது தற்கொலைத்தனமா பேசிட்டு போட்டோம். ஆனா ஒரு முதலமைச்சர் இப்படி ஒரு சின்ன கருத்தை சொன்னார்னா இப்படி எல்லாம் பேசி கட்டமைக்க வேண்டிய சூழல்ல இங்க தள்ளப்படுறோம். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில ஒடுக்கப்பட்ட மக்களோட வலிகளை முன்னிலைப்படுத்தக்கூடிய இந்த விஷயம் இருக்குல்ல, உண்மையாக வருந்தக்கூடியதா இருக்கு. இது மோசமான அணுகுமுறையாகவும் நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த மக்கள் பயணம் செய்யறாங்க, ஒரு வேளை அதிகமா அந்த மக்கள் தான் பயணம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அதை குறிப்பிட வேண்டிய தேவையில்லை. ஏன் தேவையில்லைன்னா இதன் மூலமாக அடுத்தடுத்து அந்த மக்களுக்கு ஒரு அழுத்தம் தரும். உண்மையாகவே அப்படி இல்லைங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க மனசை தொட்டு சொல்லுங்க. ஊரும் ஜெரியும் இருக்கு, ஒரு ஊரு பக்கம் ஒரு ஆயிரம் வீடு இருக்கு, சேரி பகுதியில ஒரு நூறு வீடு இருக்கு, ஆயிரம் குடும்பங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள், அந்த பெண்களும் நம்ம கேள்வியில பிள்ளைங்க, நீங்க ஏதோ தவறா புரிஞ்சுக்க வேணாம், அந்த பெண்களும் பயன்பெறணும். இந்த அரசுக்கு புரிய வைக்கிறதுக்காக அல்லது அரசு செய்யக்கூடிய எல்லாமே நன்மை அப்படியே நல்லது சரியாதான் இருக்கும்னு நினைக்கிறாங்களே, அவங்க புரியறதுக்காக சொல்ற விஷயம். அப்போ நூறு குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எத்தனை பேர் பயணம் செய்வாங்க? ஒரு ஆயிரம் சாதி இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அல்லது கிறித்துவம் முஸ்லீம் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த சதவீதம் எப்படி இருக்கு? சின்ன பிள்ளை கூட அப்படி பேச மாட்டானே. அது எந்த அரசு அதிகாரி எழுதி கொடுத்தானோ தெரியல, இல்ல அவங்க எழுதி கொடுக்காம மு க ஸ்டாலினே அப்படி பேசியிருந்தாருன்னா உண்மையாகவே மு க ஸ்டாலின் அவர்கள் இதை சரி செஞ்சுக்கணும். ஆஹ் தொடர்ச்சியாக ஒரு தலைவரோட பிறந்த நாளோ இறந்த நாளோ இல்ல அவர் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சிக்கு போனா அது எந்த தலைவர் இருந்தாலும் சரி, காமராஜர் விழாவுக்கு போய் அவர் நாடர்களை பத்தி பேசுறதோ, முத்துராமலிங்க தேவரோட நிகழ்ச்சிக்கு போயிட்டு அங்க ஏதாவது முக்குலத்தோரை பத்தி பேசுறதோ, வ உ சி சிதம்பரனார் விழாவுக்கு போயிட்டு அங்க பிள்ளைமார்களை பத்தி பேசுறதோ, தீரன் சின்னமலை விழாவுக்கு போய் அங்க கொங்கு விழால கவுண்டர்கள் பேசுறது, இந்த மனம் வேண்டாம். இது தேவையில்லாம என்ன ஆகும் அப்படின்னா அடுத்தடுத்து மக்களுக்கிட்ட இருக்கக்கூடிய பகைமையை இன்னும் ஆழப்படுத்தும். அரசு ரீதியாக நடக்கக்கூடிய விழாக்கள்ல எல்லா மக்களையும் சரி நிகராக சமமாக நிலைப்படுத்துறது தான் ஒரு அரசோட கடமையா இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இப்படியான பிழைகளை தமிழக தமிழக அரசு சார்ப சார்பில் இருந்து நாம பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற நமக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்க அதை கடைபிடிப்பாங்களா, சரி செஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறது வருங்காலம் தான் இதுக்கு ஒரு பாடமா இருக்கும்.